அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு எழுதிய தலைவிதியாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து ஆறாம் இடமாகிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. பொதுவாக ராசியின் அதிபதியான குரு ஆறிற்கு வருவது நல்லதொரு அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் கூட ராசியின் அதிபதியாக இருக்கிறார். அவருடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. ரெண்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறதுங்க. எனவே தனஸ்தானம், தொழில் ஸ்தானம், விரயஸ்தானம் வலுவடைவதால் நிச்சயமாக சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட சில விஷயங்கள்ல தடைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனி மிக வலுவாக சஞ்சரித்தாலும் ராகு கேது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கின்றனர். எனவே ராசியின் அதிபதி சாதகமற்ற ஒரு அமைப்பிற்கு செல்வதால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் கடன் சார்ந்த தொல்லைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகலாங்க. எனவே கடன் வாங்குவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மறைமுகமாக சில தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறார். குரு எழுதிய தலைவிதி பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்த்தால் ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனென்றால் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிக வலுவாக சஞ்சரிப்பாருங்க. அப்போது அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் வரை ரிஷப ராசியில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கும்போது பொதுவாக குரு எழுதிய தலைவிதியாக பார்க்கப்படுவது கோல்சார விதியின் அடிப்படையில் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல மிகவும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவ கிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அபசு கிரகமாக மாறாத ஒரு சிறப்பு இவரிடம் மட்டும்தான் உண்டு. என்றால் பாவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் இந்த இடங்களை தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு குருவிடம் இருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைப்படுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக குரு பகவான் ஜென்மம் மூன்று, ஆறு, பத்து, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவரால் எந்த விதமான சிரமமும் ஏற்படாது, நிச்சயமாக தடையும் ஏற்படாதுங்க. ஆனால் சற்று கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது மற்ற கிரக நிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறதோ அதை போன்றுதான் அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா இல்லை தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை குரு எழுதிய தலைவிதியாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவரிடம் இருந்து எந்த விதமான தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களிலே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகின்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படி சக்தி வாய்ந்த குரு பகவான் வானியல்களின் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக வலுவாக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தவிடுபொடியாக்கி நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் கூட குருவால் சிரமம் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு எழுதிய தலைவிதி நல்ல பலனை கிடைக்க இயலாத வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக நாம் மகாபாரத கதையை பார்த்தோம் என்றால் அந்த கதையில் இறுதியாக குருட்சேத்திர போர் நடைபெறும். அந்த குருட்சேத்திர போரில் பெரும்பாலும் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் பாவிகளாகவும் தங்களுடைய வாழ்வையில் நீதி நேர்மையை கடைபிடிக்காதவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் இந்த போரில் இறக்கக்கூடிய அனைவருக்குமே சொர்க்கம் வழங்கப்படும் என்பதை கிருஷ்ணர் அறிவிக்கிறார். இதனால் தங்களுடைய வாழ்வில் எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் குற்றத்தை புரிந்திருந்தாலும் கூட துரியோதரன் உட்பட அனைவருமே சொர்க்கத்தில் வந்து இணைகின்றனர். இதற்கு மிக முக்கிய காரணம் இறைவன் எழுதிய தலைவிதிதான். ஏனென்றால் அந்த குருட்சேத்திர போரில் இறந்தால் அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற உறுதியினை இறைவன் கொடுத்தாருங்க. இதன் காரணமாக தான் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் சொர்க்கத்தை அடைந்தார்கள். அதே போன்றுதான் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக தங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவராக இருப்பவர் குரு. அவர் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும்தான் ஏற்படுத்தி தவற தருவாரே தவிர சிரமத்தை ஏற்படுத்த மாட்டாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்கள்ல குரு தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். மட்டுமல்லாது ராகு கேது சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு எழுதிய தலைவிதி மிக பெரிய அளவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையில நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கிறது. அவற்றில் எவை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு என்பதை சற்று விரிவாகவும் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஒப்பிட்டு அதன்படி எப்பேற்பட்ட பலன் கிடைக்கப் போகிறது என்பதை சற்று அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். அது மட்டுமல்லாது கடகராசி அவரது உச்ச வீடாகவும் மகர ராசி நீச்ச வீடாகவும் பார்க்கப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக பார்க்கப்படுதுங்க. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மை கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்க மற்ற பணிகள், குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்தும் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்தின் அதிபதியாகவும் திகழக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியில் போரும்போது பல்வேறு விதமான சிரமங்கள் ஏற்படும். ஆனால் அவர் ஆறாம் இடத்தில் நுழைவதால் அதுபோன்ற மிகப்பெரிய சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சில நேரங்கள்ல அலைச்சல் அதிகரிக்கலாம், ஆனால் காரிய வெற்றி நிறைந்து உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் குடும்பஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை மிகவும் வலுவாக ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. குருவின் சுப பார்வையால் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. சனியும் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் இல்லை என்றாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளிவிட மாட்டாருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல விஷயங்களை மிக சிறப்பாக நடத்தி மகிழ்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஆனால் அந்த பணிகளை செய்து முடிப்பதற்காக சற்று அலைச்சல் அதீதமாக இருக்குங்க. எனவே இந்த தருணத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அவற்றை திட்டமிடாமல் செய்யாமல் இருந்தாலே போதும், சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சொந்த வீடு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், வாகனம் உள்ளிட்ட பணிகளை மிக சிறப்பாக மாற்றி கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது சற்று அலைந்து தெரிந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து மகிழ்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. புத்திரபாக்கியமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் ராசியின் அதிபதியான குரு ஆறிற்கு சென்றாலும் உத்தியோக ரீதியாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் வேலை பளு என்பது அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிதாக முயற்சி செய்யக்கூடிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பணிகளில் வெற்றி கிட்டும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் நீங்க சிற எதிர்பார்க்கிறபடியே சிறப்பாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபம் அபிவிருத்தியாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பெரிய அளவிற்கு காரிய தடைகள் இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இந்த தருணத்தில் செயல்பட வேண்டும். வெளியூர் பயணங்கள் உங்களுடைய வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சற்று கூடுதலாக உங்களுடைய முழு திறமையும் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வீழ்ச்சியிலிருந்து எழுந்து வருவதற்கு அனைத்து விதமான செயல்களையும் துணிந்து சிறப்பாக செய்ய வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அனுகூலமற்று இருக்கக்கூடிய கலைத்துறை ரீதியான பணிகள் கூட தற்போது சாதகமாக மாறக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதியான குரு பகவான் ஆறிற்கு வருவதால் பாதிப்பு எதுவும் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உள்ளிட்ட மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பல அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆனால் இந்த தருணத்துல மறைமுகமான சூழ்ச்சிகளும் பல்வேறு வகையான தந்திரமான நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே உணர்ச்சி வசப்படாமல் அவசரப்படாமல் பொறுமையுடன் அரசியல் சார்ந்த நகர்வுகளை உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்கால நலனை பாதிக்காத வகையில் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். கல்வியில் பெரிய அளவிற்கு சிரமமில்லை. விவசாயம் சார்ந்த பணிகள்ல எதிர்பார்க்கிறபடியே விளைச்சலும் வருமானமும் மிக சிறப்பாக அமையும். திட்டமிட்ட காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. ஆடு மாடு கால்நடை வளர்ப்புல சில விரயங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை. எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்துல அதீத கவனத்துடன் இந்த தருணத்துல இருக்குங்க வேண்டும். அது மட்டுமல்லாது குடும்ப சூழ்நிலையில பொருளாதார ரீதியான சிக்கல்கள் ஏற்படலாங்க. எனவே அனைத்தையும் முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அலுவலகத்திற்கு சென்று வரக்கூடிய மற்றும் தொழில் ரீதியாக பணிபுரியக்கூடிய பெண்மணிகளுக்கு சின்ன சின்ன கவலை அளிக்க விஷயங்கள் ஏற்படலாம். ஆனால் அவை அனைத்தையும் வெகு விரைவிலேயே உங்களுக்கு மாற்றி கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான குரு பகவான். இது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மேலும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் மூன்று மாதம் வரை வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகி நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக அமையும்.